பாஜகவோட சேர்ந்தது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்கை குழப்படியும் புயலையும் கிளப்பி விட்டுடுச்சு. இப்போ AIADMK லைனேஜ் என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா பெரியாரு, அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, நீதி கட்சி, சமூக நீதி, மதச்சார்பின்மை, ஜனநாயகம், இப்படிதான் வருது. அதுல எப்படி பாஜக ஒட்டும்? அப்ப அந்த கட்சிக்காரனுக்கே அது ஒரு பெரிய, அதனாலதானே போன முறை 2021 எலெக்ஷன்ல வந்துட்டு நாங்க கிராமத்துல வந்துட்டு மோடி எடுத்துட்டு போயிட்டு மோடியை முகத்தை காட்டி ஓட்டு வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு பிஜேபி காரன் சொன்னதெல்லாம் தெரியல உங்களுக்கு. அப்ப அந்த இடம் தான் இது ரொம்ப முக்கியமானது. இவர் எடுத்த முடிவோ இல்லை இவங்க மேல திணிக்கப்பட்ட முடிவோ ஏதோ பாஜகவோட போனதுன்றது உங்களுக்கு ஒரு மைனஸ் தான்.
ம்.
ஒருவேளை போகாத இருந்தாங்கன்னா நேரம் விஜய் இவங்களும் வந்துட்டு ஒரு கூட்டணிக்கு வந்திருப்பாங்க, ஒரு டைப்புக்கு வந்திருப்பாங்க. அது நடக்கல.
ம், ம். இல்ல இப்ப கூட கழட்டி விட்டுட்டு போயிருவாங்க டிசம்பருக்கு மேல அப்படின்றாங்க.
அதெல்லாம் அவ்வளவு சாதாரணமா நடக்காது மார்ஷல், சாதாரணமா நடக்காது. இப்போ அதிமுகவினுடைய கட்சி யாருக்கிட்ட இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ கோர்ட்ல வந்துட்டு அடிப்படையிலேயே வந்துருச்சு. நீங்க பொதுக்குழு கூட்டினது, நீங்க வந்துட்டு அடிப்படை உறுப்பினர்களை வச்சு பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்காம நீங்க வந்துட்டு பொதுக்குழு வச்சு தேர்ந்தெடுத்துக்கிட்டது, இப்ப எல்லாம் இப்ப இதெல்லாம் கேள்விக்குறி ஆயிடுச்சு. அதான் இப்போ வந்துட்டு அடிப்படை கேஸ் ஆகி போச்சு. புரியுதுங்களா? அப்ப இந்த இடத்துல இருந்து இவர் தப்பிச்சு போய் வென்றாருனா தான் edappadi அவருக்கு வந்துட்டு இரட்டை இலை உறுதியாகும். இல்லாட்டி என்ன ஆகும்?
ம், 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 ம்.
இப்ப ரெண்டாவது OPS ஆரம்பிக்க போற கட்சி என்னது?
கட்சி ஆரம்பிச்சிருவாரா?
நிச்சயம் ஆரம்பிக்கணும்னா இல்ல கேஸ் அப்படி கிடையாது.
கேஸ் ஆட முடியாதா சார்?
AIADMK பிரேக் அவே ஃபேக்ஷன், AIADMK எம்எல்ஏவா இருக்கிறவங்க, AIADMK பொதுக்குழு உறுப்பினர்களா இருந்தவங்க, AIADMK பல மாவட்ட நிர்வாகிகளா இருந்தவங்க, இப்படி எல்லாம் ஒரு 40-50 பேர் இருக்கிறாங்கல்ல. நாங்க நீக்கப்பட்டவங்க, நாங்க ஒரு தனி கட்சி ஆரம்பிக்கிறோம். எங்களுடைய நோக்கம் என்னன்னா இந்த அதிமுகவை கைப்பற்றணும், மீட்கணும் அப்படின்றது தான் அப்படின்னு சொல்லிட்டு AIADMK எம்ஜிஆர் ஜெயலலிதா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போட்டுக்கிட்டாங்க அப்படின்னோம்னா அது
ம். இல்ல சார், அது கட்சி பிளவுபடுறப்ப கொடுத்து கேள்விப்பட்டிருக்கோம்.
இல்ல
AIADMK அம்மா, AIADMK புரட்சி தலைவி அம்மா.
எப்ப வேணாலும் வரலாங்க.
சட்டத்துல இடம் இருக்கா?
சட்டத்துல எங்க இருக்குது இடம்? அதை பத்தி தேர்தல் ஆணையம் தானே தீர்மானிக்க போகுது. விஷயம் என்னன்னா கோர்ட்டுக்கு போச்சுன்னா இவங்க அதிமுகவா இல்லையா? அவர் 3 முறை சீஃப் மினிஸ்டரா இருந்தார். ஜெயலலிதா இருந்த போது கட்சியுடைய பொருளாளராக இருந்திருக்கார். ஜெயலலிதா இறந்ததுக்கு பிறகு அவர் ஒருங்கிணைப்பாளராக இருந்திருக்கார். புரியுதுங்களா? இப்ப எவ்வளவு கிரெடென்சியல்ஸ் தான் அடிப்படையை வச்சு பார்ப்பான். இவர் கூட யாரா நிக்கிறாங்க? நீங்க நீக்கிட்டீங்கன்னா ஒன்னும் இல்லாதவனா ஆயிட போறது இல்லை யாரும். அப்ப அதான் ஒண்ணு.
ம்.